ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஞ்சி, கேரட்டு, தக்காளி இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. உங்களுடைய உடலில் அழுக்குகளும் நச்சுகளும் புழு பூச்சிகளும் தேங்கி இருந்துச்சு அப்படின்னா அதை வெளியேற்றி உங்களுடைய குடலை வந்து சுத்தமாக்குறது மட்டும் இல்லைங்க, கல்லீரலை வந்து நச்சுக்கிருமிகளால் உண்டான அசுத்தத்தையும் வீக்கத்தையும் அலர்ஜியையும் போக்கக்கூடியதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோங்க. குடலையும் கல்லீரலையும் ஒட்டுமொத்தமாக சுத்தமாக்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு சுவையான எளிமையான வீட்டு வைத்தியத்தை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். நம்மளுடைய உடல் உறுப்புகள் எப்போதும் சுத்தமாக இருக்கணுங்க. சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா தான் அதனுடைய செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்கும், நம்மளுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்குங்க. உங்களுடைய கல்லீரல் மற்றும் குடலில் உள்ள அழுக்குகளையும் நச்சு கிருமிகளையும் வெளியேற்றி உங்களுடைய உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த எளிமையான வீட்டு வைத்தியத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரே ஒரு கேரட் இருந்தால் கூட போதுங்க. அந்த கேரட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்ல ஒரு சத்து கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து மாறிடுச்சுங்க. பெரும்பாலும் நம்ம இப்போ சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து ரொம்பவே வந்து நச்சுத்தன்மை வாய்ந்ததாக உள்ள உணவுப் பொருட்களை தான் நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். அதனால் பார்த்தீங்கன்னா கிருமிகள் வந்து நிறைய நம்ம உடம்புல வந்து சேர்ந்துருது. இந்த மாதிரி உணவுகளை வந்து சாப்பிடும்போது அதை நம்ம கல்லீரல்களையும் குடல்களையும் வந்து ரொம்பவே பாதிக்க ஆரம்பிச்சிருந்துங்க. கல்லீரலிலும் குடலிலும் இந்த நச்சு கிருமிகள் எல்லாமே வந்து தேங்க ஆரம்பிச்சிரும். நம்மளுடைய செரிமான உறுப்புகளில் ஏதாவது ஒரு இந்த செரிமான உறுப்புகளில் ஒரு பகுதி அப்படிதான் பகுதி தான் வந்து இந்த குடலுங்க. இந்த குடல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய செரிமானத்துக்கு மிகவும் அவசியமானது. குடலை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிடணும். அப்படி சுத்தமாக இல்லை அப்படின்னா செரிமானம் வந்து சரியாக நடைபெறாதுங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா பசியின்மை, ஊட்டச்சத்து குறைபாடு, இந்த மாதிரி நிறைய உடல்நல பிரச்சனைகள் வந்து வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்லீரலில் அதிகமாக நச்சுக்களோட தேக்கம் இருந்தாலும் நமக்கு நிறைய உடல்நல பாதிப்புகள் வரும். உங்களுடைய கல்லீரல் மற்றும் குடலை ஒட்டுமொத்தமாக சுத்தமாக்கி உங்கள் உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா கேரட் சாப்பிட்டோம் அப்படின்னா கண்ணுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் கேரட் வந்து கல்லீரலையும் குடலையும் சுத்தமாகும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை, தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் கேரட்டு அப்படின்னாலே வந்து கண்ணுக்கு நல்லது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். கல்லீரலை வந்து சுத்தமாகும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த கேரட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான நார்ச்சத்து நிறைஞ்சு இருக்குதுங்க. அதிகமான புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து சாப்பிட்டாலும் நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடும்போது அது குடல் இயக்கத்தை வந்து சிறப்பாக்கி வைக்குங்க.
குடலில் தேங்கியுள்ள நச்சுக்களை வந்து வெளியேற்றும். இந்த கேரட்டுக்கு வந்து அந்த நச்சு கிருமிகளையும் அழுக்குகளையும் வெளியேற்ற தன்மை ரொம்பவே அதிகமாக இருக்குதுங்க. ஒரு கேரட் இருந்தால் கூட போதுங்க. இந்த கேரட்டை வந்து மேலே உள்ள பட்டையும் கீழே உள்ள பட்டையும் கட் பண்ணிட்டு இதை வந்து சிறு சிறுசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கேரட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குடல் இயக்கத்தை துரிதப்படுத்தும். நச்சு கிருமிகள், அழுக்குகள், புழு பூச்சிகள் எல்லாத்தையுமே மலம் வழியாக வந்து நமக்கு வெளியே தள்ளிடுங்க. கல்லீரல் பார்த்தீங்கன்னா அதிக அளவு நச்சு கிருமிகளை தேங்க ஆரம்பிக்கும் போது கல்லீரல் அலர்ஜியாகி வீக்கம் உண்டாகும். அதை குணப்படுத்த நீங்கள் இந்த கேரட்டை பயன்படுத்தினாலே போதுங்க. கேரட்டில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சி இருக்குது. இது குடலில் மற்றும் கல்லீரல் தேங்கியுள்ள நச்சு கிருமிகள் எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றிடும். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. அந்த தக்காளிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்மளோட ஒட்டுமொத்த உறுப்புகளையும் சுத்தப்படுத்தக்கூடியது தான் வந்து நம்ம குடல். இந்த குடல் பார்த்தீங்கன்னா அந்த குடலில் கல்லீரல் நம்மளுடைய உடலில் ஒட்டுமொத்த கிருமிகளும் அழுக்குகளையும் சேர்ந்துருச்சு அப்படின்னா கஷ்டங்க. அதை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த தக்காளிக்கு இருக்குது. தக்காளியை எடுத்துக்கிடும் போது உடலில் அழுக்குகள் கிருமிகள் சேர்வதை வந்து தடுத்துருங்க. உடல் உறுப்புகளை சுத்தப்படுத்தி நல்ல புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பையும் கொடுக்கக்கூடியது தக்காளிங்க. அப்புறம் ஒரே ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. மேலேயுள்ள தோலை நீக்கிட்டு இதையுமே வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா வயிறு உப்பு சத்தை போக்கும், நல்ல செரிமானத்தை உண்டு பண்ணும், வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து உண்டாக்கும். குறிப்பாக குடலில் நச்சு கிருமிகள், புழு பூச்சி தொந்தரவுகள் எல்லாத்தையுமே வந்து நீக்கக்கூடியது இந்த இஞ்சிங்க. இந்த இஞ்சி இதுவுமே வந்து கல்லீரலை வந்து சுத்தமாக்கி சிறப்பாக செயல்பட வைக்கும். கல்லீரல் உண்டான வீக்கத்தையும் அலர்ஜியும் போக்கக்கூடிய தன்மை இந்த இஞ்சியில் இருக்குங்க. இதை வந்து நல்லா கட் பண்ணி எல்லாமே வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கேரட்டு, ஒரு தக்காளி, இதை மூணையுமே வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. இதை குடிக்கிறதுனால நம்ம உடலில் நச்சு கிருமிகள் எல்லாத்தையுமே மலம் வழியாக வெளியேற்றிடும். உடல் இயக்கம் நன்றாக செயல்படுங்க. பசியின்மை, ஊட்டச்சத்து குறைபாடு போன்ற தொந்தரவுகளை வந்து போக்கி குடலை வந்து நல்லா செயல்பட வைக்குங்க. சிறப்பாக அதாவது ஒட்டுமொத்த குடலையுமே சுத்தமாக்கி நல்லா செயல்பட வைக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லாவே அரைச்சிட்டு வந்தாச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா கல்லீரல் தேங்கியுள்ள நச்சுக்களை வந்து வெளியேற்றுங்க. வயதானாலும் நம்மளை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கக்கூடியது இந்த ரெமடிங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வந்து நீங்கள் அரைச்சிக்கிடலாம். தண்ணி வந்து நிறைய குடித்தோம் அப்படின்னா உடல் உறுப்புகள் சிறப்பாக செயல்படுங்க. தண்ணியுமே வந்து நீங்கள் டெய்லியும் வந்து நிறைய தண்ணி குடிங்க. அதோட இந்த ரெமடியும் குடிக்க, அது ரொம்பவே வந்து உங்கள் உடல் உறுப்புகளை வந்து எப்போதும் சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. இது தொடர்ந்து ஒரு 15 நாளைக்கு நீங்கள் குடித்தா போதுங்க. இதை குடிக்கிறதுனால குடல் மற்றும் ஒட்டுமொத்த உடல் உறுப்புகளும் வந்து சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். தண்ணியுமே வந்து நீங்கள் நிறைய குடிங்கங்க.
தண்ணி குடித்தாலுமே பார்த்தீங்கன்னா அழுக்குகளை அடிச்சுக்கிட்டு வெளியே வந்துடும். இதனால் குடல்கள், அந்த குடலில் உள்ள அந்த நச்சுக்கள்லாம் வந்து வெளியே வந்துருங்க. குடலுமே வந்து நல்லாவே சுத்தமாக இருக்கும். எந்த நச்சு கிருமிகளும் குடலில் வந்து தேங்க விடாத அளவுக்கு வந்து இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த ரெமடியும் எடுத்துக்கிடணும். நல்லா தண்ணி குடித்தா கூட போதுங்க, நிறையா நோய்கள் வந்து நம்மளை விட்டு போயிடும். ஸோ உடல் வந்து எப்போதுமே வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் நல்லா தண்ணி குடிக்கணுங்க. இந்த ரெமடியை வந்து எல்லாருமே எடுத்துக்கிடலாம். ரொம்பவே நல்லது, ஆரோக்கியமானது, உடம்புக்குமே வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு கேரட்டு, ஒரு தக்காளி, ஒரு இஞ்சி, ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி, அவ்வளோதாங்க. இங்கே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா பால் ஊற்றி கூட அரைச்சி வந்து நீங்கள் குடிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.